உதிகொன்றா அப்படிங்கிற கிராமத்துல வீரான்னு குருவி இருந்துச்சு. அந்த குருவி பெரிய பணக்காரங்க. அதுக்கு 3 பசங்க. ஒரு நாள் அந்த 3 குருவிங்க அதே ஊர்ல இருக்கிற 2 கொக்குங்க கூட சேர்ந்து விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. பசங்களா, உங்களுக்கு எவ்வளோ தடவை சொல்லிருக்கேன், இப்படி பாக்குறவங்க கூட விளையாடக்கூடாது, பாக்குறவங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கேனா இல்லையா? அப்பா, விளையாண்டா என்னப்பா தப்பு? நம்ம கூட சேர்ந்து அவங்க விளையாடணும்னா பணக்காரங்களா பொறக்கணும். இப்படி சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்க கூட சேர்ந்து எதுக்காக விளையாடுறீங்க? வாங்க உள்ள. இப்படி வீரா குருவி கோவத்தோட தன்னோட பசங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துச்சு. இந்த வீரா குருவிக்கு எவ்வளோ திமிரு, பணக்காரங்கன்னு எங்கள மாதிரி ஏழைங்களை எவ்வளோ கேவலமா பாக்குது. எவ்வளோ பணம் இருந்தாலும் எங்கள மாதிரி ஜனங்களோட உதவி ஒரு நாள்ல ஒரு நாள் தேவைப்படும். அப்போ இந்த வீரா குருவிக்கு சரியான புத்திய கத்து கொடுக்கணும். இப்படி இந்த கிராமத்துல இருக்கிற பறவைங்க எல்லாம் வீரா குருவி மேல கோவமா இருந்தாங்க. ஆனா பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் வீரா குருவி கிட்ட தைரியமா பேசுவாங்க, மத்தவங்க யாருமே பேச மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது அதே ஊர்ல ஒரு காக்கா தன்னோட பசங்க கூட வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அம்மா, ரொம்ப பசி எடுக்குது. ஐயோ, எனக்கு உடம்பு சரியில்லாததுனால நான் எந்த வேலையும் செய்யல. அதனால என்னோட பசங்களுக்கு வயிறு நிறைய என்னால சாப்பாடு கூட போட முடியல. அதுக்காக எத்தனை நாள் பசங்க பசியோட இருப்பாங்க? பசங்களா, கவலைப்படாதீங்க, இப்பவே நான் உங்களுக்காக போய் சமைக்கிறேன். இப்படி காக்கா தன்னோட தோழியான குருவிய பார்க்க வந்துச்சு. தோழி, எனக்கு உடம்புக்கு முடியாததுனால நான் பசங்களுக்கு எதுவுமே சமைக்கல. ஆனா பசங்க பசியோட இருக்கிறாங்க. இன்னைக்கு பசங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுக்கறியா? கொஞ்ச நாள்லயே அந்த காசை திருப்பி கொடுக்கறேன். ஐயோ தோழி, உன்னோட பசங்களுக்காக நீ என்கிட்ட இவ்ளோ கேட்கணுமா? இந்தா, இந்த காசை வாங்கிட்டு போய் பசங்களுக்கு ஏதாச்சும் செஞ்சு கொடு. என்ன தப்பா நினைக்காத தோழி, நான் யாருக்கும் பாரமா இருக்க கூடாதுன்னு நினைப்பேன். கண்டிப்பா திருப்பி கொடுத்துடுறேன். உன்னை பத்தி எனக்கு தெரியாத தோழி. உனக்கு கடன் வாங்குறது பிடிக்காது. ஆனா நீ எத்தனை நாளுன்னு இதே கூலி வேலை செஞ்சு உடம்ப கெடுத்துக்குவ? உங்ககிட்ட இருக்கிற கொஞ்ச நிலத்துல நீ ஏதாச்சும் விவசாயம் செஞ்சு பொழைச்சிக்கலாம்ல. நீ சொல்றது என்னவோ நிஜம்தான். நீ சொல்ற மாதிரி விவசாயம் செஞ்சா பணம் கொட்டோ கொட்டுன்னு ஆனா இப்ப விவசாயம் செய்ய என்கிட்ட காசு இல்ல. காக்கா, நீ எதுவுமே நினைச்சுக்கலன்னா நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா? சொல்லு தோழி.
நீ விவசாயம் செய்யறதுக்கு யாருகிட்டயானா கடனா காசு வாங்கலாம்ல? தோழி, உனக்கு தெரியும் தானே எனக்கு கடன்னா எவ்வளவு பயம்னு. என்னோட புருஷன் இதே மாதிரி கடன் வாங்கி எங்களை என்ன வேணா பண்ணிக்கிட்டோன்னு நடு ரோட்ல விட்டுட்டு இந்த ஊரை விட்டே ஓடி போயிட்டான். அப்பல இருந்து எனக்கு கடன்னா ரொம்பவே பயம். அதனாலதான் அந்த பூமியில விளைச்சல் நல்லா வந்தாலும் நான் விவசாயமே செய்யாம இப்படியே இருக்கேன். அது ரொம்ப தப்பு காக்கா. என் பேச்சு கேட்டு ஒரு வாட்டி விவசாயம் செய். நீ எவ்வளோ காலத்துக்கு இப்படியே கூலி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கியோ அது வரைக்கும் உன்னோட பசங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. உன்னோட பசங்களுக்காக நீ கடன் வாங்கி விவசாயம் செய்யலாம். நீ சொல்றது சரியா இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். இப்படி காக்கா வீட்டுக்கு வந்து தன்னோட பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அந்த குருவி சொன்ன விஷயத்த பத்தி யோசிச்சிச்சு. அம்மா, அம்மா, என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போய் படிக்கிறாங்க. நாங்க கூட அவங்க கூட சேர்ந்து ஸ்கூலுக்கு போய் படிக்கிறோமா? அம்மா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்பவுமே என்ன பார்த்து கேவலமா சிரிக்கிறாங்கம்மா. எங்களை விளையாட்டுக்கு கூட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க கிழிஞ்சு போன துணிய போட்டு இருக்கோமா. நாங்க ஏழைங்கன்னு எங்களை விளையாட்டுக்கு கூட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி பசங்க தன்னோட கஷ்டத்தை அம்மா கிட்ட சொன்னாங்க. அப்போ காக்கா மறுபடியும் குருவி சொன்னதை யோசிச்சு பார்த்துச்சு. தோழி, நீ கூலி வேலை செய்யற வரைக்கும் உன்னோட பசங்க எப்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க நல்லபடியா இருக்கணும்னா நீ விவசாயம் செஞ்சுதான் ஆகணும். ஆமா, என்னோட நண்பன் சொன்ன வார்த்தை 100க்கு 100 உண்மைதான். என்னோட பயத்தினால பாவம் என் பசங்க தான் கஷ்டப்படுறாங்க. நாளைக்கே நான் கடனை வாங்கி விவசாயத்தை ஆரம்பிக்கிறேன். மறுநாள் காக்கா தன்னோட தோழியான குருவிகிட்ட வந்துச்சு. அது விவசாயம் செய்யறதுக்காக கடனை வாங்குறது பத்தி கேட்டுச்சு. ரொம்ப நல்ல முடிவை தான் எடுத்திருக்கேன். சரி வா, ஊருக்குள்ள யாருகிட்டயாச்சும் போய் கடன் கேட்கலாம். இப்படி காக்கா குருவி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கிராமத்துல இருக்கிறவங்கிட்ட கடன் கேட்க போனாங்க. அப்போ எந்த பறவைங்க கூட அவங்களுக்கு கடனை குடுக்கல. அப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கழுகு கிட்ட வந்தாங்க. உன்னை நம்பி எப்படி கடன் குடுக்கறது காக்கா? இதே மாதிரி தான் உன்னோட புருஷன் கடன் வாங்கிக்கிட்டு அதை குடுக்காம ஊரை விட்டு ஓடி போயிட்டான். இப்போ உனக்கு கடன் கொடுத்தா உன்னோட புருஷன் மாதிரி நீ கூட ஓடி போக மாட்டேன்னு என்ன கேரண்டி? உனக்கு கடன் கொடுக்க முடியாது. அப்படி கழுகு சொன்ன உடனே காக்கா அந்த வார்த்தையை கேட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. என்ன மன்னிச்சிரு தோழி, இந்த வார்த்தையெல்லாம் என்னாலதான். உன் பாட்டுக்கு நீ ஏதோ கூலி வேலை செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்த. என்னோட பேச்ச கேட்டுதான் நீ இப்படி கஷ்டப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிற.
நண்பா, இதுல உன்னோட தப்பு என்ன இருக்கு சொல்லு? நீ எனக்கு நல்லதுதான் செஞ்ச. நான் எப்பவுமே கூலி வேலையே செஞ்சு என்னோட பசங்களை கூட கூலி வேலைக்கு தான் அனுப்புற மாதிரி இருந்தேன். என்னோட பசங்களோட எதிர்காலத்தை நீ தான் எனக்கு சொல்லி கொடுத்த. நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பேன். தோழி, அப்ப என்கிட்ட இன்னொரு யோசனை இருக்கு. சொல்லு நண்பா. நம்ம ஊர்ல வீரா அப்படிங்கிற ஒரு குருவி இருக்கு. ஆனா அந்த குருவி எவ்வளோ கண்டிஷன் சொல்லி தான் கடன் கொடுக்கும். எவ்வளோ கண்டிஷன் போட்டாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு கடன் வேணும். நம்ம அந்த குருவிகிட்டயே போலாம். இப்படி அந்த ரெண்டு பறவைங்களும் சேர்ந்து வீரா குருவி கிட்ட வந்தாங்க. ஐயா வீரா குருவி, எனக்கு விவசாயம் செய்யறதுக்கு கொஞ்சம் பணம் கடனா தேவை. என்னோட விளைச்சல் கைக்கு வந்த உடனே உங்களோட கடனை நான் தீர்த்துறேன். நீ என்கிட்ட வாங்குற காசை வட்டியோட திருப்பி கொடுத்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா சொன்ன நேரத்துல கடனை திருப்பி கொடுக்கலன்னா எனக்கு ரொம்பவே கோவம் வரும். நீ அதுக்கு ஒத்துக்கிட்டேனா நான் உனக்கு கடன் கொடுக்கறேன். காக்கா கொஞ்ச நேரம் யோசிச்சு, சரி ஐயா, நீங்க சொன்னதுக்கு நான் ஒத்துக்கிறேன். ரொம்ப நல்ல விஷயத்த சொன்ன காக்கா. நீ செஞ்ச விளைச்சல் உன் கைக்கு வந்த உடனே நீ கடனை திருப்பி கொடுக்கலனா உன்னோட பூமிய என் பேருக்கு மாத்திக்குவேன். சரிங்க ஐயா, நான் இதுக்கு ஒத்துக்கிறேன். இப்படி வீரா குருவிக்கிட்ட இருந்து கொஞ்சம் பணத்தை கடனா வாங்கிச்சு காக்கா. இப்படி விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிச்சு. விளைச்சல் தங்கம் மாதிரி வந்துச்சு. ஆஹா தோழி, உன்னோட விளைச்சல் எவ்வளவு நல்லா வந்திருக்கு. இன்னையோட உன் கஷ்டம் எல்லாம் தீர்ந்துச்சு. ஆமாம் தோழி, இப்பவே இந்த விளைச்சலை வித்து இந்த காசுல வீரா குருவியோட கடனை தீக்கணும். இப்படி காக்கா ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. ஆனா மறுநாள் ரொம்ப காத்து வந்து மழையும் ரொம்ப பேஞ்சதால வந்த விளைச்சலெல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போச்சு. அந்த விஷயம் தெரிஞ்சு காக்கா ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. என்ன காக்கா, விளைச்சல் வந்த உடனே என்னோட காசை குடுக்கறேன்னு சொன்ன, என்னாச்சு? ஐயா, உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்ல. வந்த மழைக்கு விளைச்சலெல்லாம் நாசமாச்சு. கைக்கு ஒரு பைசா கூட வரல. எனக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம முதல்லயே பேசின மாதிரி உன்னோட பூமிய நான் தான் எடுத்துக்குவேன். ஐயா, என்னோட புருஷன் எனக்குன்னு வச்சிருக்கிறது இந்த பூமி தான் ஐயா. இத நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னோட பசங்களோட வாழ்க்கை என்ன ஆகுறது? வாழ முடியலன்னா போய் சாவுங்க. இப்படி காக்கா எவ்வளவுதான் சொன்னாலும் வீரா குருவி கொஞ்சம் கூட கேட்காம அதோட பூமிய எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் மழை கொஞ்சம் கூட குறையாம மழை மறுபடியும் அதிகமாச்சு. சரியான புயல் வீசிக்கிட்டு இருந்துச்சு. வீரா குருவியோட வீடு ரொம்ப கீழே இருக்கிறதுனால தண்ணியில முழுவி போச்சு. அப்பா, அப்பா, நாங்க தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிடுவோம், எங்களை காப்பாத்துங்கப்பா.
இதோ இதோ வந்துட்டேன், நில்லுங்க, எல்லாரும் இந்த மரத்து மேல நின்னுக்கங்க. இப்படி வீரா ஒரு பெரிய மரத்தோட கட்டை மேல தன்னோட பசங்களை வச்சுக்கிட்டு அந்த தண்ணியிலேயே கிராமத்து பக்கம் வந்தாங்க. எல்லா இடத்துலயும் தண்ணி அதிகமா இருந்துச்சு. வீரா குருவி வீடு வீடுக்கு போய், ஐயா, என்னோட பசங்க தண்ணில முழுகி போறாங்க, என்னோட பசங்களை காப்பாத்துங்க. என்ன வீரா குருவி, உனக்கு இருக்கிற பணத்துக்கு எங்க கிட்ட நின்னு பேசுறதே தப்புன்னு யோசிக்குவ. அப்படி இருக்கும்போது எங்க வீட்டுல நீ தங்குவியா? சரி சரி, போ போ. இப்படி எந்த குருவி கூட வீரா குருவிக்கு இடமே கொடுக்கல. அப்பா, ரொம்ப குளிருது, அதே மாதிரி ரொம்ப பசிக்குதுப்பா. இப்படி பசங்க அழுந்துகிட்டு இருந்தாங்க. மறுபக்கம் மழை ஜோர வீசிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ காக்கா சின்ன படகை எடுத்துக்கிட்டு வீரா கிட்ட வந்துச்சு. சீக்கிரமா நீங்க எல்லாரும் படகுக்குள்ள வாங்க. இப்படி காக்கா வீரா குருவிய அதோட பசங்களை படகுல கூட்டிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்க குளிர் போறதுக்காக நெருப்ப வச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துச்சு. அப்போ வீரா குருவி காக்காவை எவ்வளவு தப்பா பேசியிருக்கேன் அப்படின்னு யோசிச்சு, என்ன மன்னிச்சிடு காக்கா, என்கிட்ட வாங்கின கடத்தை குடுக்கலன்னு உங்ககிட்ட இருக்கிற கொஞ்ச நிலத்தை கூட நானே எடுத்துக்கிட்டேன். ஆனா நீ அத பத்தி இன்னைக்கு யோசிக்காம என்னோட பசங்களை காப்பாத்துன. நீ செஞ்ச உதவிய நான் இந்த ஜென்மத்துல மறக்க மாட்டேன். ஐயோ, அவ்வளவு பெரிய வார்த்தையை ஏன் சொல்றீங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம இப்படி உதவி செஞ்சுக்கலன்னா எப்படி வாழ்றது? இப்படி கொஞ்ச நாள்லயே மழை குறைஞ்சிச்சு. அந்த குருவிக்கு திமிரெல்லாம் அடங்கி போய் எல்லா குருவிங்களோட சேர்ந்து இருந்துச்சு. காக்காவோட நிலத்தை அதுக்கு திருப்பி கொடுத்துச்சு. ஒரு பெரிய காட்டுக்குள்ள ஒரு குருவி வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த குருவி ரொம்பவே பிசுனாரி. ஒரு நாள் அந்த குருவி ஒரு தேங்காவை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போய்கிட்டு இருந்துச்சு. வழியில ஒரு பிச்சைக்கார காக்கா எதிரில வந்து, ஐயா, எனக்கு தானம் செஞ்சு புண்ணியத்தை கட்டிக்குங்க ஐயா. ஐயா. என்ன இப்ப நான் உனக்கு தானம் செஞ்சா எனக்கு புண்ணியம் வருமா? அந்த மாதிரி கிடைக்கிற புண்ணியம் எனக்கு தேவையில்லை. அதோ அங்க பாத்தியா, உனக்கு பெரிய கோயில் தெரியுதா? அங்க இருக்கிற கோயிலுக்கு போய் அங்க இருக்கிற கடவுளை ரெண்டு கையெடுத்து கும்பிட்டாலே போதும், அவங்க எனக்கு புண்ணியத்தை அள்ளி கொடுப்பாங்க. ஐயா, அப்படி சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, சாப்பிடுறதுக்கு எதானா இருந்தா கொடுங்க ஐயா. என்கிட்ட எதுக்காக கேட்டுக்கிட்டு இருக்க? வேணானா ஏதாச்சும் வேலைக்கு போய் சம்பாரிச்சு உன்னோட தேவைய நீனே தீர்த்துக்கோ. அப்படி குருவி காக்காவை திட்டிச்சு. அதுக்கப்புறம் குருவி கோயிலுக்குள்ள போய் கடவுளை கும்பிட்டு, கடவுளே, எனக்கு எந்த கஷ்டம் வராத மாதிரி நீ தான் பாத்துக்கணும். நான் செய்யற வேலை ஆயுர்வேத வேலை. ஜனங்கள்லாம் வைத்தியத்துக்கு என்கிட்ட தான் வரணும். ஜனங்களுக்கு அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாத போகணும். என்னோட கல்லாப்பட்டி நிறைஞ்சிருக்கணும் சுவாமி. இங்க பாருங்க, உங்களுக்காக 2 ரூபா கொடுத்து ஒரு தேங்காய் கொண்டு வந்திருக்கேன். அப்படி அந்த குருவி கடவுளை கும்பிட்டு தேங்காவை உடைச்சிச்சு. அத பார்த்த வெளியே இருக்கிற பிச்சைக்கார பறவைங்க அந்த தேங்காவை எடுக்க வந்த போது, தள்ளுங்க தள்ளுங்க, எல்லாரும் தூரம் போங்க, இது நான் உடைச்ச தேங்காய் அப்படி சொல்லி எல்லா பறவைங்களும் அங்கிருந்து ஓட்டி விட்டு அந்த தேங்காவை எடுத்துக்கிட்டு குருவி வீட்டுக்கு வந்துச்சு. ஏண்டி இங்க வா, இந்த தேங்காவை கொண்டு போய் சட்னி அரைச்சி கொண்டு வா. ஐயோ, உங்களுக்கு எவ்வளோ தடவை நான் சொல்லிருக்கேங்க, கடவுளுக்காக உடைச்ச தேங்காவை அங்கேயே யாருக்காச்சி தான தர்மம் செஞ்சுட்டு வாங்கன்னு. மறுபடியும் நீங்க வீட்டுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. என்னது, 2 ரூபா கொடுத்து வாங்கின தேங்காவை யாருக்கோ தானமா கொடுத்துட்டு வான்னு சொல்ற நீ? உனக்கு எப்படி புரியும்? வெளிய போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வந்தாதானே தெரியும். ஆமா ஆமா, நீங்க என்ன வீட்லயே உக்கார வச்சு சாப்பிட வைக்கிறீங்க பாருங்க. சரி சரி, சீக்கிரமா வெளிய போய் 1 கிலோ கறி கொண்டு வாங்க. என்னது, 1 கிலோ கோழிக்கறிய கொண்டு வரணுமா? என்னத்துக்கு, வீட்ல ஏதானா ஃபங்க்ஷன் இருக்கா? அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, உங்க அண்ணன் அண்ணி இன்னைக்கு வீட்டுக்கு வராங்களாம், அதுக்காக தான் கோழிக்கறிய கொண்டு வர சொன்னேன். என்னது, அவங்க 2 பேருக்காக 1 கிலோ கறிய கொண்டு வரணுமா? 1/4 கேஜி போதாதா? 1/4 கிலோ கொண்டு வந்தா நம்ம எப்படிங்க சாப்பிடுறது? முதல்லயே நீங்க கறிய கொண்டு வந்து 2 மாசம் கழிஞ்சிருச்சு. சரிடி, போய் வாங்கிட்டு வரேன். அப்படி அந்த குருவி அங்கிருந்து கிளம்பி கறிய வாங்குறதுக்கு போயிடுச்சு. இந்த குருவிய பார்த்து ஆச்சரியப்பட்ட கிளி, என்ன குருவி, வழி தவறி இந்த பக்கம் வந்துட்டீங்களா என்ன? இது காய்கறி கடை இல்ல, இது கறி கடை. அதோ அங்க தெரியுது பாருங்க, அதுதான் காய்கறி கடை. எதுக்கு எனக்கு கறிக்கடை எது காய்கறி கடை எதுன்னு தெரியாதுன்னு நினைச்சீங்களா? நானு கறி வாங்க தான் இங்க வந்திருக்கேன். என்னது, நான் கேக்குறது நிஜம்தானா? இன்னைக்கு நீங்க இந்த சிக்கன் கடைக்கு வந்திருக்கீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பா மழை வரும். மழை இல்ல, சுனாமி வந்தா கூட பரவாயில்ல, ஒரு 1/4 கிலோ கறி கொடு. என்னது, 1/4 கிலோவா? ஆமா, 1/4 கிலோ தான் வேணும்.
அந்த கிளி குருவிய பார்த்து 1/4 கிலோ கறிய கொடுத்து அனுப்பிச்சு. அந்த குருவி கறிய வாங்கிக்கிட்டு கொண்டு போய் தன்னோட பொண்டாட்டிக்கு குடுக்கும்போது, என்னையா இது, 1 கிலோ கறி இவ்வளவுதானா? கிலோ இல்ல, 1/4 கிலோ. என்னது 1/4 கிலோவா? இது யாருக்கு பத்தோங்க? குறைஞ்சது வந்தவங்களாச்சு வயிறு நிறைய சாப்பிடணும் இல்லைங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போய் நிறைய தண்ணி ஊத்தி நல்லா குழம்பு வைப்போ. அப்படி சொல்லி அந்த குருவி ஒரு கிளாஸ்ல தண்ணி ஊத்தி சோடா போட்டுச்சு. இந்த சோடா எதுக்குங்க? இந்த சோடா எதுக்கா? அதுக்குதான் என்ன மாதிரி புத்திசாலியா யோசிக்கணும்னு சொல்றது. இந்த சோடா தண்ணிய கொஞ்சம் குடிச்சா போதும், பசியே எடுக்காது. அப்பப்பா, உங்களோட பிசுனாரித்தனத்துக்கு எல்லையே இல்லைங்க. அப்படி பொண்டாட்டி அவ சமையல செஞ்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே புருஷனோட அண்ணன் அண்ணி வந்தாங்க. அண்ணா நல்லா இருக்கியா? அண்ணி பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்கடா, நீ எப்படி இருக்க? இது வரைக்கும் நல்லாதான் இருக்கேன். நீ எனக்கு செலவு வைக்காம இருந்தா இன்னும் கூட நான் நல்லாதான் இருப்பேன். என்னடா ஏதோ சொல்ற? ஆ, அதெல்லாம் ஒண்ணு இல்லன்னு, நல்லா இருக்கேன்னு சொன்னேன். சரி வாங்க வந்து சாப்பிடுங்க. சரி வாடா, எனக்கு கூட ரொம்பவே பசி எடுக்குது. விடிய காலையில ஒண்ணுமே சாப்பிடாம அங்கிருந்து கிளம்புனேன். அப்படி அந்த குருவி குருவியோட அண்ணன் அண்ணி சாப்பிடுறதுக்கு உக்காந்தாங்க. அப்ப அந்த குருவி அது கலக்கி வச்ச சோடா தண்ணிய கொடுத்து, அண்ணன் முதல்ல இந்த தண்ணிய குடிங்க. வேணாண்டா, காலையில இருந்து தண்ணி குடிச்சு குடிச்சு போதான் இருக்கு, எனக்கு தண்ணி வேண்டாம். அது என்னன்னு அப்படி சொல்றீங்க? இப்ப நீங்க தண்ணி குடிக்கலன்னா எப்படி? அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவனோட பொண்டாட்டி வந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டா. குருவி மெதுவா பொண்டாட்டியோட காதுல, இங்க பாரு, கொஞ்சம் கொஞ்சமா போடு, அந்த குழம்பு நம்மளுக்கு 2 நாளைக்கு வரணும். ஆ, நீங்க 10 கிலோ கொண்டு வந்திருக்கீங்கல்ல, 10 நாள் வச்சு சாப்பிடலாம். என்னம்மா சொல்றான் உன் புருஷன்? ஒண்ணு இல்ல மாமா, அண்ணனுக்கு பொரியல்னா ரொம்ப பிடிக்கும், நிறைய வெய்யன்னு சொல்றாரு. அவனுக்கு எப்பவுமே என் மேல தனி பாசமா. ஆ ஆமா ஆமா, இப்பெல்லாம் அண்ணன் நிறைய சிக்கனை சாப்பிடுறது இல்லையாமா? நீங்க சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் போட்டுட்ட மாமா. அடியை, இன்னும் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு எப்படி சாப்பிடுவாங்க? நானா இருந்தா அவ்வளவு கூட சாப்பிட மாட்டேன். என்ன சொல்றீங்க அண்ணன்? அப்படி வேணும்னே சொல்லிச்சு அந்த குருவி. அந்த பேச்சுக்கு அண்ணனுக்கு நிறைய சாப்பிடணும் அப்படின்னு தோணுனாலும் அந்த பேச்ச கேட்டு, ஆ ஆமா ஆமா, இந்த நடுவுல நான் கூட சாப்பாட்டை ரொம்ப குறைச்சிட்டேம்மா.
அப்படி பாதி சாப்பாட்டுலயே கை கழுவிட்டாங்க. மாமா, இன்னைக்கு இங்கே இருங்க, நாளைக்கு போனா போதும். அது என்னடி அப்படி சொல்ற? அண்ணனுக்கு அவங்க ஊர்ல எவ்வளவு வேலை இருக்கோ என்னவோ, நம்ம இருன்னு சொன்னாலும் அவரு இருக்க மாட்டாரு. நைட்டு மழை வர மாதிரி இருக்கு, வீட்டாண்ட விவசாயம் என்ன ஆகுறது? இப்படி அந்த குருவி தன்னோட அண்ணனை அனுப்புறதுக்காக வாயில என்ன வருதோ அதை சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இந்த பேச்சுங்களை கவனிச்ச அண்ணன் குருவி, ஆமா ஆமா, வீட்டாண்ட நிறையவே வேலை இருக்கு, இன்னொரு தடவை வந்தப்போ 2 நாள் இருந்துட்டு போறேம்மா, போயிட்டு வரேன். ஆ கிளம்புங்க, மறுபடியும் வராதீங்க அப்படி மனசுல சொல்லிச்சு குருவி. அப்பா, இவங்க எனக்கு நிறைய செலவு வைக்குவாங்கன்னு பயந்துகிட்டு இருந்தேன். சீச்சி, என்னங்க நீங்க வீட்டுக்கு வந்தவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கூட நீங்க போட மாட்டீங்களா? அதென்னடி அப்படி சொல்ற? காய்கறி கூட கறி குழம்பு கூட செஞ்சு போட்டோம்ல. ஆமா ஆமா, அவங்க வயிறு நிறைய சாப்பிடும்போது நீங்க அப்படி பேசினா யாரானா சாப்பிடுவாங்களாங்க? அப்படி திட்டுனா பொண்டாட்டி. இப்படி அந்த பிசுனாரி குருவி தன்னோட பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி ஒரு நாள் குருவியோட பிசுனாரித்தனம் அதிகமாயி, அம்மா, நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து வச்சேன். இப்ப இத மட்டும் என் பொண்டாட்டி பார்த்தானா எல்லாருக்கும் தானம் தர்மம்னு அள்ளி அள்ளி கொடுத்துடுவா. இவ்வளோ பணத்தை நான் சம்பாதிச்சிருக்கேன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என்னோட வீட்டுக்கு வந்து திருட்டுத்தனம் செய்வாங்க. இப்ப இத யாருக்குமே தெரியாம எங்கன்னா எடுத்து வைக்கணும். எங்க எடுத்து வைக்கலாம்? அப்படி யோசிச்சு அந்த குருவி தான் சம்பாதிச்ச பணத்தை ஒரு டப்பால வச்சு காட்டுல இருக்கிற ஒரு மரத்துக்கு கீழே ஒளிச்சு வச்சிச்சு. அப்பா, இங்க இருந்தா இத யாருமே பார்க்க மாட்டாங்க, என்னோட காசு பத்திரமா இருக்கும் அப்படின்னு நினைச்சிச்சு. ஆனா அங்க இருந்த 2 கள்ள பறவைங்க அத பாத்துக்கிட்டு இருந்தாங்க. டேய், அங்க பாத்தியா, அந்த பிசுனாரி குருவி அது சம்பாரிச்ச பணத்தை ஒளிச்சு வச்சிருக்கு. ஆமாண்டா, நான் அத பாத்துட்டேன். இனிமே நம்ம வேலைய ஆரம்பிக்கலாம். அப்படி அந்த 2 திருட்டு பறவைங்களும் வந்து அந்த பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த டப்பாவுல மண்ணை நிறைச்சு வச்சு பறந்து போயிடுச்சுங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த குருவி வந்து தன்னோட பணத்தை பார்க்கும்போது அதுல இலைங்க மண்ணுங்க தான் இருந்துச்சு. அத பார்த்த குருவி அழுதுகிட்டு உக்காந்துச்சு.